இதுலயே இப்பெல்லாம் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு இல்லையா இந்த மாதிரி ஹேண்ட் ஃபேனு. இதெல்லாமே ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைன் தான். தெரியுதுங்களா? உங்களுக்கு நல்லாவே காற்று வரும். இதுலயே நிறைய கலர் ஆப்ஷன்ஸோட வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி. இரும்பு அடுப்பு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆம்லேட் போடுறது, நீங்க ஆம்லேட் பணியா பணியாரம் போடுறது, இது எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைன் தான். ஆனால் நல்லாவே வெயிட்டா இருக்குங்க. இதெல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைன் தான். பாருங்க, இந்த மாதிரி பாத்திரம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இதுல எந்த பாத்திரம் எடுத்துட்டாலுமே உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைனு. சில்வர்லயும் நிறைய பாத்திரம் இருக்குங்க. குடம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. டிஃபன் பாக்ஸ் கூட இருக்கு பாருங்க. டிஃபன் பாக்ஸ் மாதிரி மேட் பாக்குறீங்க அப்படின்னா இது நாலு பீஸ் வந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைன். இது வந்து நாலு பீஸ் ஒன் ஃபிஃப்டி நைனு. இது மூணு ஒன் ஃபிஃப்டி நைன் இல்லைங்களா? மூணு பீஸ் ஒன் ஃபிஃப்டி நைன். இதுல வந்து பாருங்க நிறைய கலர் இருக்கு. இதுவும் ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜென்ஸ் மென்ஸ் எல்லாத்துக்குமே ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இதெல்லாம் பாருங்க, கேர்ள்ஸுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைனு. நல்லா குவாலிட்டியாவே இருக்குங்க. இதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, ட்ரெண்டியா இருக்கு ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு. இங்க பாருங்க, இந்த மாதிரி ஸ்லிப்பர் எல்லாம் நல்லா சாஃப்டாவே இருக்கு. ஜஸ்ட் வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இதெல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைனு. ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு சூப்பரா இருக்கு பாருங்க இதெல்லாமே. இந்த பேக்ஸும் வந்து பாத்தீங்கன்னா இது நல்லா பிரிண்டட் டிசைன் போட்டு வேற வேற பிரிண்டோட இருக்கு. இதெல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இதுலயே பேக்லயே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வெல்வெட் டைப்ல ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்கிறது. இதெல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைன் தான். ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில வந்து வச்சிருக்காங்க பாருங்க. ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு எவ்வளவு குவாலிட்டி இருக்குன்னு பாருங்க.
Hello friends, welcome to Mass Media. நம்ம கோயம்புத்தூர் கோவைப்புதூர்ல இருக்கிற சின்னசாமி திருமண மண்டபத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைன் ஷாப் வந்து போட்டிருக்காங்க நியூ சென்னை ஷாப்பிங் மூலமா. ஆக்சுவலி இங்க வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் வீட்டுக்கு தேவையான ஏ டு Z product வந்து உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு கொடுக்குறாங்க. January பதினஞ்சு பொங்கல் வரைக்குமே இந்த ஷாப் வந்து இருக்க போகுதுங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் கிடையாதுங்க, டைரக்ட் சேல்ஸ் மட்டும்தான். பிரம்மாண்டமா வீட்டுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்ஸுமே இங்க இருக்குங்க. ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பர் உங்களுக்கு அட்ரஸ் தெரியலன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. மேப் லொகேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன்.
தான் வந்திருக்கோம். இங்க வந்து ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான பக்கெட்ஸ் இது எல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இந்த மாதிரி பக்கெட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் தான். பாருங்க, இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது எல்லாமே இதோட கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாமே உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைன் தான் வருது. இதுலயே கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கலர்ஃபுல்லா பாக்குறோம்னா இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்டா தெரியற மாதிரியான பக்கெட் இருக்கு. எல்லாமே உங்களுக்கு வந்து ஹேண்டிலோட தான் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைன் தான். ஸ்டார்டிங் இது வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைனு. இந்த மாதிரி பெரிய பெரிய உங்களுக்கு வித் ஹேண்டிலோடயே கொடுத்துருக்காங்க பாருங்க. பெரிய பெரிய பக்கெட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் தான். நம்ம வந்து அரிசி பருப்பு அந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். சில பேர் வந்து டாய்ஸ் போட்டு வச்சுக்கிறாங்க, ட்ரெஸ்ஸு அழுக்கு துணி அந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம யூஸ் பண்ண துணியை துவைக்கிற துணியை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஓப்பனாக இருக்கிறது, ஸ்மெல் எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு இது பண்ணுறாங்க. இது எல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைன் தான் உங்களுக்கு. இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைனில் தான் கொடுத்துருக்காங்க.
இதெல்லாமே வித் ஹேண்டிலோட தான் உங்களுக்கு வருது. பாருங்க. இதுல கலர்ஸ் எல்லாமே நிறைய அவைலபிள் இருக்கு. ஒன் ஃபிஃப்டி நைன் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு லைட்ஸ், ரொட்டேட்டிங் லை எல்இடி லேம்ப்பு இதெல்லாமே உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இதான் இந்த மாதிரி இருக்கும். ஓப்பன் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ப்ளக் இருக்கு பாருங்க. நீங்க ப்ளக் மாட்டி நீங்க வந்து ரொட்டேட்டிங் இதாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி கிரே கலர் இருக்கு உங்களுக்கு. இந்த மாதிரி வேற வேற கலெக்ஷன் வந்து இருக்கு. இதுலயே வந்து இந்த மாதிரி நைஃப் எல்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதுவுமே ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இதுலயே பாருங்க, இந்த மாதிரி கேப்போட உங்களுக்கு இருக்கிற சிசர்ஸ் எல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு வச்சிருக்காங்க பாருங்க. உங்களுக்கு கட்டர் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நைஃப் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஷேப்ல இருக்கு. இதெல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைனு. இதெல்லாம் நம்ம வந்து நான்வெஜ் அந்த மாதிரி கட் பண்றதுக்கு சிசர்ஸ்லயுமே வெ வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரைட் லைட் இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. இதெல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான். இது ஹேண்டிலோட உங்களுக்கு வந்து லைட் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் தான். எல்லா ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைன்ல தான் இருக்கு. ட்ரெஸ்ஸஸ் கூட இங்க இருக்கு. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைன்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. வேற வேற கலர்ஸ்ல கூட இருக்கு. கிட்ஸுக்கு ரெண்டு வயசு மூணு வயசு அவங்களுக்கெல்லாம் போட்டுக்கலாம். வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதெல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைன் தாங்க. உங்களுக்கு பாருங்க, இதுல வந்து
ஓப்பன் பண்ணி இது பண்ணுவீங்களா?
ஆமாங்க, இது காம்போவா அப்படியே ஒன் ஃபிஃப்டி நைனு. இந்த மாதிரி இன்னொன்னு உங்களுக்கு வந்து வரும் சேர்ந்து தான் பாருங்க. அதுக்குள்ளேயே வந்து இன்னொன்னு இருக்கு. இது ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இதே இந்த மாதிரி பெருசா எடுத்துட்டீங்க அப்படின்னா இது சிங்கிள் வந்து ஒன் ஃபிஃப்டி நைன்.
ஆ, அது
இதுலயே நிறைய இருக்கு பாருங்க. இதுக்குள்ள இன்னொன்னு இருக்கும். இதெல்லாம் பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறது. இதெல்லாமே நம்ம வீட்டில் வந்து செடியெல்லாம் வச்சிருந்தோம்னா அதுக்கு யூஸ் பண்றதுக்கு இது அப்படியே நான் இங்க காம்போவா டூல்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு வந்து லேம்ப் தான், சோலார் லேம்ப்பு வால்ல இது பண்ற மாதிரி உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு இருக்கு. இதுலயே நிறைய இருக்குங்க. இங்க நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வச்சிருக்காங்க பாருங்க. டார்ச் லைட் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா இதெல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இங்க பாருங்க டார்ச் லைட்டு. இதுலயும் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வரும் பாருங்களா. ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு இது கொடுத்துட்டு இருக்காங்க. இது பாருங்க, இந்த மாதிரி நம்ம வந்து குழந்தைகளுக்கு ஸ்கார்ஃப்க்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இதுலயே வந்து இந்த மாதிரி ஹேண்ட் பேக்ஸ் எல்லாமே இருக்கு, கியூட்டா ட்ரெண்டியா. இதெல்லாமே உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம வந்து ஹேர் ஸ்ட்ரெயிட் பண்றதுக்கு யூஸ் பண்றது. இதெல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைனு. கலர் கலரா நிறைய இருக்கு பாருங்க. நிறைய இருக்கு இங்க, கலர் கலரா நிறைய வச்சிருக்காங்க. இது பாருங்க ஹேர் ட்ரையர். இதெல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைனு. உங்களுக்கு வந்து பிளக்கோட வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பீஸ் ஒன்று காட்டுறேன். இதுலயுமே நிறைய கலர்ஸ் இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா லே லேசர் லேசர் ஹெட் லேம்ப்பு. இதுவும் ஒன் ஃபிஃப்டி நைன் தாங்க.
ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. இங்கே பாருங்க, இதெல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைன். இதுலேயுமே நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இந்த மாதிரி பாக்ஸோடயே உங்களுக்கு வந்து வந்துடும். டூல்ஸ் செட்டு பார்க்குறீங்க அப்படின்னா அந்த செட்டோடவே உங்களுக்கு அப்படியே அந்த செட்டோடவே உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு டூல்ஸ் இருக்கு, இந்த டேப் இருக்கு, இந்த டேப் இருக்கு, இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இங்கே நிறைய வச்சிருக்காங்க. இதுலையுமே இந்த டூல்ஸ் இந்த மாதிரி ஐட்டம் பார்க்குறீங்கனாலும் இதுவும் ஒன் ஃபிஃப்டி நைன் தான். அப்படியே அப்படியே இந்த காம்போவா நீங்கள் ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு எடுத்துக்கலாம். இதுவுமே பாருங்க, இது இந்த காம்போ வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் தான். டூல்ஸ் ஐட்டமே நிறைய வச்சிருக்காங்க. உங்களுக்கு எந்த டூல்ஸ் தேவைப்படுதோ அதை எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இது இதெல்லாமே அப்படியே ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு. இதெல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பால் காய்ச்சறது இதெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இது ஒன் ஃபிஃப்டி நைனு. இந்த பாருங்க பெரிய தவா, பெரிய தவாவும் ஒன் ஃபிஃப்டி நைன். இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரி வாட்டர் பாட்டில்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைன். ரோப் எல்லாம் வந்து பாக்குறீங்க அப்படின்னா நைலான் ரோப்பு இப்படியே த்ரீ பீஸா எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைன்ல தான் கொடுக்குறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா லேம்ப் தான். இங்க பாருங்க, இந்த மாதிரி இதுல இருக்கும். இதெல்லாமே உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைன். கலர் நிறைய ஆப்ஷன்ஸ் வச்சிருக்காங்க பாருங்க. உங்களுக்கு வந்து twenty five watts eight hours இருக்கும். யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. நம்ம சிறுமுகையிலேருந்து தான் பார்த்துட்டு இருக்கோம், மகாலட்சுமி மஹாலில். இது பாருங்க, இதெல்லாமே வாட்டர் பாட்டில். அது மட்டும் இல்லை, இங்க பாருங்க மிரர் இந்த மாதிரி டைப்ல உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் மாடலா இருக்கு. இதுலயுமே நிறைய இருக்கு. ஷால் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பீஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் தான். கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. இதெல்லாமே ஷிஃபான் ஷால் தான் உங்களுக்கு. இது பாருங்க, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கேபிள், நம்ம இந்த மாதிரி உங்களுக்கு கேபிள் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா one fifty nine. Adapt L E D rope light, rope light இது. இங்க பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைன் தான். ரொம்ப சூப்பரா இருக்கு. நிறைய வச்சிருக்காங்க பாருங்க. இதுலயே பாக்ஸஸ் எல்லாம் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல எழுதிக்கலாம். நீங்க வந்து அதை வந்து இப்படி நீங்க ப்ரெஸ் பண்ணும்போது அழிச்சுக்கலாம், ரப் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி டைப்ல வந்து வச்சிருக்காங்க பாக்ஸ். இதெல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இதுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு பென்சில் போடுற ஆப்ஷன் இருக்கும். இங்க பாருங்க, இதெல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைன். இது முன்னாடி கால்குலேட்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைக்கு ஏதாவது கிஃப்ட் பர்பஸ்க்கு இந்த பென்சில் வச்சு தான் இங்க நீங்க எழுத முடியும், ரப் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஐட்டம் இது. இதுலயே கொடுத்துருக்கு பாருங்க, எல்சிடி டிராயிங் கேஸ் ஆப்பிள் கால்குலேட்டரோட இருக்கிறது உங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இதுலயே உங்களுக்கு பாக்குறீங்க அப்படின்னா இந்த ரெண்டு பீஸா எடுத்துட்டீங்க அப்படின்னா வாட்டர் பாட்டில் ரெண்டு பீஸ் இருக்கிறது உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைனு. இங்க பாருங்க, இதோட ஓப்பன் பீஸ் வந்து காட்டுறேன். இதுதான் அதோட ஓப்பன் பீஸு. நல்லா இருக்கு. ஸ்டீ உங்களுக்கு எஸ்எஸ்ல கொடுத்துருக்காங்க. இதுலயே நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ரெண்டு பீஸா எடுத்துக்கலாம் நீங்க. இதுல பாருங்க, உங்களுக்கு இது என்னன்னா அல் லைட்ஸ் தான். இதுவுமே லைட்ஸ், எல்இடி லைட்ஸு. இதுவுமே அப்படியே உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைனு. நிறைய வச்சுருக்காங்க இங்கேயே. இப்போ மணி மணி சேவிங் பேங்க் எல்லாருமே பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா? இந்த மாதிரி இது வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் தான். ஆன்லைனில் ரொம்ப அதிகமாக வித்துட்டு இருக்காங்க. இது வந்து ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இங்கே பாருங்க, கட்டர்ஸ் எல்லாமே பாருங்க, எவ்வளோ கட்டர்ஸ் இருக்குன்னு. இது அப்படியே அந்த பேக்கெட்டே உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் தான். ஆறு எட்டு பத்து பன்னெண்டு இருக்கு. இது அப்படியே உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைனு. இதுலயே வந்து இந்த மாதிரி உங்களுக்கு லைட்டரோட வேணும்னாலும் காம்போவா ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டைப்பும் இருக்கு. இதுல வந்து டைப் நிறைய வச்சிருக்காங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ எடுத்துக்கலாம். அஞ்சு பீஸு ஒன் ஃபிஃப்டி நைனுங்களா? ஓகே, சரி சரி. அப்படியே ஜாயிண்ட் ஆயிருக்கும் அஞ்சு பீஸு. அது அப்படியே காமிச்சிருங்களேன்.
ஜாயிண்ட் இருக்காதுங்க. ஒரு பீஸ் நாற்பது ரூபா. நம்மளுக்கு வேணும்னா அஞ்சு பீஸ்.
ஆ, அஞ்சு பீஸ் எடுத்துக்கலாம். ஓகே, இந்த மாதிரி மே இதெல்லாம் வந்து அப்படியே ஒன் ஃபிஃப்டி நைனா? ஆ சரி, ஓகே.
பேண்ட்டெல்லாம் வந்து முந்நூறுரூவா. ஷர்ட்டு வந்து இரநூத்தம்பது.
ஓ, பேண்ட்டு முந்நூறுபா. ஓகே, எல்லா சைஸுமே இருக்கு. ஜீன்ஸு, காட்டன் ஜீன்ஸு அந்த மாதிரி கலந்துருக்கு. உங்களுக்கு வேணுங்கிற இதை எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீன்ஸ் மெட்டீரியல். இங்க பாருங்க, அந்த மாதிரி மிலிட்ரி பேண்ட் மாதிரி பேட்டர்னும் இருக்கு உங்களுக்கு. பிளைனும் இருக்கு, ஜீன்ஸ் டைப்பும் வச்சதும் இருக்கு, காட்டனும் இருக்கு. ஷர்ட் எல்லாம் ஒன் ஃபிஃப்டி. இங்க பாருங்க, ஷர்ட் எல்லாமே செக்குடு டூ ஷர்ட் எல்லாமே உங்களுக்கு நிறைய சைஸஸ்ல இருக்கு.
டூ ஃபிஃப்டி.
இதெல்லாமே டூ ஃபிஃப்டி. உங்களுக்கு வந்து எல்லா சைஸஸுமே இருக்கு. பிளைனு, செக்குடு, லைன்ஸ் போட்டது அந்த மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய சைஸஸ்ல வச்சிருக்காங்க பாருங்க. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிளைன் ஷர்ட்டு. இதுலயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்டட் டிசைன் போட்டதுமே உங்களுக்கு வந்து இருக்குங்க. நிறைய இருக்கு பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஷர்ட் தான். நிறைய ஐட்டம் வச்சிருக்காங்க பாருங்க. ஷர்ட் எல்லாம் நூத்தி அறுபது.
நூற்றி அறுபது அறுபது.
அதுலயே வந்து பாத்தீங்கன்னா நைட் ட்ரெஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நைட் பேண்ட் எல்லாமே நூத்தி அறுபது தான். நிறைய கலர்ஸ் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு டி ஷர்ட்டுமே உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வந்து வச்சிருக்காங்க. உங்களுக்கு half hand, full hand, with pocket, without pocket அந்த மாதிரி நிறைய இருக்கு. நைட் பேண்ட் பாக்குறீங்கன்னா வித் ரோப்பு பிளஸ் வந்து ஜிப்போடயே உங்களுக்கு வந்து இருக்குங்க. இது எல்லாமே கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. பாப்கார்னும் இருக்கு, காட்டன் இருக்கு, இந்த மாதிரி நைலானு, சாஃப்ட் காட்டன், அந்த மாதிரி நிறைய கலர்ஸ் வந்து வச்சிருக்காங்க பாருங்க. இதுல நிறைய கலர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேரியபிள் சைஸுமே வச்சிருக்காங்க. இந்த லைன் ஃபுல்லாவே இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து நைட் பேண்ட் தான். ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜென்ஸ், மென்ஸ் எல்லாத்துக்குமே ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இதெல்லாம் பாருங்க, கேர்ள்ஸுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைனு. நல்லா குவாலிட்டியாவே இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க, நியூ பேட்டர்ன், நியூ பேட்டர்ன்லயே உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கு. பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. இதுலயே வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ரோப் மாடல் வச்ச மாதிரியும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு கொடுத்துருக்காங்க. இதுலயே பாருங்க, இந்த மாதிரி பேட்டர்ன் கூட உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு இருக்குங்க. இது பா- இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, ட்ரெண்டியா இருக்கு ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு. இங்க பாருங்க, இந்த மாதிரி ஸ்லிப்பர் எல்லாம் நல்லா சாஃப்டாவே இருக்கு. ஜஸ்ட் வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இது பாருங்க, இந்த ஸ்லிப்பரும் நல்லா இருக்கு பாருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு நிறைய வச்சிருக்காங்க பாருங்க. இதெல்லாமே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. மென்ஸுக்கான இதுவுமே இருக்கு பாருங்க. இது எல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைனு மென்ஸுக்கான ஐட்டம். இதுலயுமே நிறைய பேட்டர்ன் எல்லாம் இருக்கு பாருங்க. இது இந்த பேட்டர்ன் இந்த மாதிரி வந்து நாட்டோட இருக்கிறது இதெல்லாமே இருக்கு. பேக்ஸ்ல வந்து பாக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பெரிய பேக்ஸ் உங்களுக்கு வந்து பெரிய பேக்ஸ்லயே வந்து இந்த மாதிரி பிரிண்டட் டிசைனோட உங்களுக்கு வந்து வந்திருக்கு. இதெல்லாமே நல்லா காட்டன். இதெல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைன். இந்த மாதிரி ஷூ எல்லாம் பாத்துட்டீங்க அப்படின்னா இதுவுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு தான் கொடுக்குறாங்க. நிறைய கலர்ஸ் இருக்கு பாருங்க. இதுல இதுல நிறைய கலர்ஸ் வந்து உங்களுக்கு வச்சிருக்காங்க. பேக்லயுமே நிறைய இருக்கு. இதெல்லாம் பாருங்க ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இதெல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைனு. ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு சூப்பரா இருக்கு பாருங்க இதெல்லாமே. இந்த பேக்ஸும் வந்து பாத்தீங்கன்னா இது நல்லா பிரிண்டட் டிசைன் போட்டு வேற வேற பிரிண்டோட இருக்கு. இதெல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இதுலயே பேக்லயே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வெல்வெட் டைப்ல ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்கிறது இதெல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைன் தான். டிராவல் பேக் பாக்குறீங்க அப்படின்னாலும் டிராவல் பேக் வித் ஜிப்போட இந்த மாதிரி சைடு ஜிப்போடையே உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைனு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலயுமே நிறைய கலர்ஸ் இருக்கு பாருங்க. ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு இந்த மாதிரி பேக்ஸ் கூட உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்கு. நிறைய கலர்ஸ் இருக்குங்க. ஹேண்ட்பேக் எல்லாம் பாத்துட்டீங்கன்னா வெரைட்டி வெரைட்டியான மாடல் இருக்கு. ஹேண்ட்பேக் எல்லாமே மாடல் மாடலா நிறைய இருக்கு பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் தான். நிறைய மாடல்ஸ் வச்சிருக்காங்க பாருங்க. எல்லாமே கவர் கூட பிரிக்காம புதுசாவே இருக்கு. ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஹேண்ட்பேக் சூப்பர் சூப்பரான குவாலிட்டியில இருக்குங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதுலயே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சின்னதா வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி சின்னதா இருக்கு. இந்த மாதிரி வேற டாய்ஸ் போட்ட மாதிரி பேட்டர்ன் வேணும்னாலும் இருக்கு. உங்களுக்கு லெதர் டைப்ல வேணும்னாலும் இங்க வந்து பாத்தீங்கன்னா அவைலபிள் இருக்கு. நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க. ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க. ஜஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில வந்து வச்சிருக்காங்க பாருங்க. ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு எவ்வளவு குவாலிட்டி இருக்குன்னு பாருங்க. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஹேண்ட் இந்த மாதிரி பேக்ஸ் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா சின்னதா கியூட்டா குழந்தைகளுக்கு வந்து எல்கேஜி யூகேஜி குழந்தைகளுக்கு யூஸ் பண்ற மாதிரி ஹேண்ட் பேக்கும் இருக்கு. இந்த மாதிரி பெரிய பேக்ஸ் கூட வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இதெல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இதுலயே எவ்வளவு பேக்ஸ் வந்து வச்சிருக்காங்க பாருங்க. இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. இதெல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இதெல்லாம் ஸ்கூலுக்கு போற குழந்தைகளுக்காக ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. இப்போ நம்ம ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வந்து போட்டு வைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி கூட வித் லிட்டோடயே இருக்கிறது உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இதுல நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு குவாலிட்டியா இருக்கு. உங்களுக்கு இந்த மூணு அப்படியே காம்போவா உங்களுக்கு வந்து ஒன் ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு வந்து கொடுக்குறாங்க. இது ட்ரை பண்ற மாதிரியான ஐட்டம் உங்களுக்கு. இதுலயே இந்த கேஸ் இதெல்லாம் நம்ம வச்சு சிலிண்டரை வச்சுட்டு நம்ம ரோல் பண்றதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஐட்டம் இருக்கு. இது ஒன் ஃபிஃப்டி நைன். இந்த மாதிரி ஸ்டாண்டு பாருங்க. நம்ம பிளேட் எல்லாமே நல்லா அடுக்கி வச்சுக்கிற மாதிரியான ஸ்டாண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ட்ரே இதெல்லாமே ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி நைன் தான் உங்களுக்கு. இதுலயே நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஏதாவது திங்ஸ் போட்டு வச்சுப்போம் இல்லையா, நம்மளோட ஹேர் பின்ஸு அந்த மாதிரி பின்னு அந்த மாதிரி ஐட்டம்க்கெல்லாம் வந்து இருக்கிறது எல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைன் தாங்க. நிறைய இருக்கு இங்க.
இங்க பாருங்க, இந்த மாதிரி தேங்காய் துருவுறது இதெல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலயே உங்களுக்கு வந்து ஆனியன் கட் பண்றது அந்த மாதிரி இருக்கு பாருங்க. இதெல்லாமே ஜஸ்ட் வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் தான். நிறைய இருக்குங்க அது. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நான்ஸ்டிக் தவா இதெல்லாமே ஜஸ்ட் வந்து ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது பாருங்க, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வடை வடைச்சட்டி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வித் லிட்டோட ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இது வந்து பாருங்க, வெஜிடபிள் நம்ம இது பண்றது, ஸ்லைஸ் பண்றது, இது எல்லாமே அப்படியே ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இதோட நிறைய ஐட்டம் வந்து இங்க இருக்குங்க. இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹாட் பாக்ஸு இந்த மாதிரி ஐட்டம் இதெல்லாமே ஜஸ்ட் வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் தான். பாருங்க, லைட்ஸ்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி ஃபேன் டைப்ல இருக்கிற லைட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் தான். லேம்ப் சொன்னேன் இல்லையா, அந்த லேம்ப்லேயே இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எல்இடி லேம்பே வந்து கலர் கலரா வர மாதிரி இருக்கும். இதெல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைன் தான். டிஃப்ரெண்டான டைப்ல வச்சிருக்காங்க. இதெல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் தாங்க. ஆஹ் இதுலயே இப்பெல்லாம் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஹேண்ட் ஃபேனு இதெல்லாமே ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைன் தான். தெரியுதுங்களா? உங்களுக்கு நல்லாவே காத்து வரும். இதுலயே நிறைய கலர் ஆப்ஷன்ஸோட வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இது வந்து மசாஜுக்கு நம்ம இது பண்றது, த்ரீ டி மசாஜ் இதா இந்த மாதிரி இருக்கும். இதெல்லாமே ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி நைன் தான். நம்ம மசாஜ் பண்ணும்போது நம்மளுக்கு பெயின் இல்லாம இருக்கும். ஸ்பூன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே செட்டோடயே வச்சிருக்காங்க. உங்களுக்கு சில்வரும் இருக்கு, கோல்டன் கலரும் இருக்கு, அப்படியே செட்டோட வச்சிருக்காங்க. இது அப்படியே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைன் தான். கிட்டத்தட்ட டுவெல் பீஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே ஒன் ஃபிஃப்டி நைன். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வாட்டர் பாட்டில், இந்த பெரிய water bottle one fifty nine தான். இதுல அப்படியே பாருங்க, பெரிய வாட்டர் பாட்டில் இங்க நிறைய இருக்கு. இதெல்லாமே அப்படியே உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் தான். கிளிப் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பேஸ்கெட்டோட இப்படியே இருக்கு பாருங்க. இது அப்படியே உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இந்த அப்படியே நீங்க எடுத்துக்கலாம். கலர் கலரா இருக்கு. அப்படியே உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைன். இந்த வாட்டர் பாட்டில் எல்லாம் உங்களுக்கு சில சில்வர் லெசஸ்ல இருக்கு. இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைன் தான். கப்பெல்லாம் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா அப்படியே செட்டா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு இருக்கு, எட்டு இல்ல ஆறு இருக்கு. ஆறு வந்து அப்படியே உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் தான். ஒப்பு ஜாடி எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா இந்த சைஸ் இருக்கிறது அப்படியே உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைனுங்க. இதுலயே வாட்டர் பாட்டில் பாருங்க, டிஃப்ரெண்டா வச்சிருக்காங்க. இதெல்லாமே உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைன். இந்த ஐட்டம் எல்லாம் பாருங்க, உங்களுக்கு வந்து ப்ரெஷர் ஸ்ப்ரேயர் இதுவுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஒன் ஃபிஃப்டி நைன் தான். வாட்டர் பாட்டிலே நிறைய பேட்டர்ன் இருக்கு. அதுக்கப்புறம் மஸ்கிட்டோ மேட்டு இதுவுமே உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் தாங்க. ஷர்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டிக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஆல்ரெடி இதுவும் பார்த்துட்டோம். இரும்பு அடுப்பு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆம்லேட் போடுறது, நீங்க ஆம்லேட் பணியா பணியாரம் போடுறது, இது எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைன் தான். ஆனால் நல்லாவே வெயிட்டா இருக்குங்க, கனமா இருக்கு. இதெல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைன் தான்.
பாருங்க, இந்த ஈய பாத்திரம் இதெல்லாம் பாருங்க, தேங்காய் திருவுறது இந்த மாதிரி ரோல் பண்ணி நம்ம திருவுறது இது. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த தோசை போடுறது தவா, அதுக்கப்புறம் இந்த மாதிரி மொரம், அந்த வடைச்சட்டி, இந்த மாதிரி பெரிய கரண்டி, நம்ம வீட்டில் நிறைய பேர் இருந்தாங்கன்னா சமைக்கிறது அதெல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைனு. இந்த மாதிரி பாத்திரம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இதுல எந்த பாத்திரம் எடுத்துட்டாலுமே உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைனு. சில்வர்லயும் நிறைய பாத்திரம் இருக்குங்க. குடம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. டிஃபன் பாக்ஸ் கூட இருக்கு பாருங்க. டிஃபன் பாக்ஸ், தூக்கு, சில்வர் குடம், அந்த மணி சேவிங் இது, அது இந்த மாதிரி இந்த பெரிய பாத்திரம் இதெல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க இது மட்டும் இல்ல, உங்களுக்கு பாருங்க இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு ஒன் ஃபிஃப்டி நைன். இந்த மாதிரி டம்ளர்ஸ் நாலு நாலு டம்ளர்ஸ் உங்களுக்கு அப்படியே வச்சிருக்காங்க ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த உப்பு ஜாடி, உப்பு ஜாடி பாருங்க கலர் கலரா இருக்கு. இதெல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைன் தான். டாய்ஸ் எல்லாம் பாத்துட்டீங்கன்னா டெடி பியர்ல இருந்து, ஹார்டின் போட்ட பில்லோல இருந்து, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்கொயர் பில்லோல இருந்து இதெல்லாமே உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இங்க பாருங்க நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த சில்வர் பாத்திரமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு ஈய பாத்திரம் நிறைய இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இரும்பு பாத்திரம், அடுப்பு, பணியாரக்கல்லு, உங்களுக்கு வந்து தாளிக்கிற கரண்டி, இது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலயே சில்வர்லயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அட்டாச்சா வருது பாருங்க. இதெல்லாமே குங்குமம், மஞ்சள், சந்தனம், கற்பூரம் வச்சுக்கிறது. இது அப்படியே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது செட்டோட அப்படியே ஒன் ஃபிஃப்டி நைன் தான். பிளேட் வந்து சீர்வரிசை தட்டு பிளேட் வந்து பெருசா பாக்குறீங்க அப்படின்னா அதுவும் ஒன் ஃபிஃப்டி நைனு. இது பாருங்க உங்களுக்கு வந்து காய்கறி இது பண்றது கூட அப்படியே ஒன் ஃபிஃப்டி நைன். இது வந்து பாத்தீங்கன்னா இட்லி தட்டு மட்டும் வாங்குவாங்க இல்லையா, அப்படியே காம்போ ஒன் ஃபிஃப்டி நைன். இந்த பில்லோ வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஹார்டின் ஷேப்ல வந்து வச்சிருக்காங்க. இதெல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைன் தான் உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைன் தான் குழந்தைகளுக்கான பெட்டு. இந்த மேட் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா இது எல்லாமே உங்களுக்கு வந்து த்ரெட்ல உங்களுக்கு வந்திருக்கு. இது எல்லாமே இது வரைக்குமே உங்களுக்கு இந்த மேட்ல இருந்து இதுல இருந்து எல்லாமே நீங்க பாக்குறீங்க பாருங்க. இது எல்லாமே சிங்கிள் பீஸ் உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைன். ஆனா நல்லா பெருசாவே இருக்குங்க, பெருசாவே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க மேட்டு. இந்த மாதிரி மேட் பாக்குறீங்க அப்படின்னா இது நாலு பீஸ் வந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைன். இது வந்து நாலு பீஸ் ஒன் ஃபிஃப்டி நைனு. இது மூணு ஒன் ஃபிஃப்டி நைன் இல்லைங்களா, மூணு பீஸ் ஒன் ஃபிஃப்டி நைன். இதுல வந்து பாருங்க நிறைய கலர் இருக்கு. இதுவும் கலர், அந்த கலர், இதெல்லாமே வந்து மூணு பீஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைன். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பீஸ் உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைன். இது பாருங்க ரெண்டு பீஸ் ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலேயே இந்த மாதிரி டிஃப்ரெண்டா பாக்குறீங்கன்னா இதெல்லாம் சிங்கிள் பீஸ் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைனுங்க. அது பாருங்க பம்கின் போட்ட மாதிரி ஃப்ளவர் ஷேப்போட அந்த மாதிரி ஐட்டம் இருக்கு. குழந்தைகளுக்கான டாய்ஸ் எல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இது செஸ்ஸு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டாய்ஸு நிறைய டாய்ஸ் இருக்குங்க. இங்க பாருங்க நிறைய டாய்ஸ் வச்சிருக்காங்க. அதுல வந்து செலக்டிவா நான் காட்டுறேன். இந்த மாதிரி நீங்க வந்து மத்தளமோடது எடுத்துட்டீங்கனாலும் ஒன் ஃபிஃப்டி நைன். இங்க பாருங்க பெரிய கார் இருக்கு.
இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய கார் இருக்கு. இதுலயே ஜீப் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதெல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர் வாஷ் எல்லாம் பாக்குறீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இதெல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைன் தான். சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, இந்த இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைன்ல இருந்து உங்களுக்கு வந்து டூ ஃபிஃப்டி த்ரீ ஃபார்ட்டி வரைக்குமே இருக்குங்க. அதாவது பிராண்டட் வந்து மாறும்போது உங்களுக்கு வந்து ரேட் வரும். கிட்ஸுக்கான ஐட்டம் பாக்குறீங்கன்னா இந்த மாதிரி செட்டோட எடுத்துட்டீங்கன்னா அது உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைன் தான். டாப்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சிங்கிள் பீஸா எடுக்கும்போது உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைன், செட்டா எடுக்கும்போது டூ ஃபிஃப்டி த்ரீ ஃபார்ட்டிக்கு வரும். இது எல்லாமே இங்கேயும் கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. நான் அதுவுமே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதுவுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைன்ல இருந்து த்ரீ ஃபார்ட்டி வரை, த்ரீ ஃபார்ட்டி நைன் வரைக்குமே உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. பாருங்க, பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. இதுலயே உங்களுக்கு நைட் பேண்ட் எல்லாமே இருக்கு. நைட் பேண்ட்டு, உங்களுக்கு லெக்கின்ஸு, பட்டியாலா இதெல்லாமே வச்சிருக்காங்க. ஷார்ட்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ஷார்ட்ஸு பாருங்க, லெக்கின்ஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியா இருக்குங்க. உங்களுக்கு பார்க்கறக்கே வந்து பாத்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியா இருக்கு. கலர் ஆப்ஷன் நிறைய இருக்குங்க. பிராண்டட் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிராண்டட் தான். பாருங்க, இதெல்லாமே நல்லா குவாலிட்டியா உங்களுக்கு இருக்கு. லெக்கின்ஸ் எல்லாமே எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி பிளாசா பாருங்க, இந்த மாதிரி பிளாசா, இது வந்து பட்டர்ஃப்ளை பிளாசா மாதிரி இருக்கு. இதுலயே வந்து பாருங்க பிளாசா டைப்ல இருக்கிறது இதெல்லாமே உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு வச்சிருக்காங்க. இதெல்லாமே பட்டர்ஃப்ளை பிளாசா தான் உங்களுக்கு. இதெல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இதெல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைனு. நைட்டிஸ் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைன் தாங்க. இங்க பாருங்க, நைட்டிஸ் எல்லாமே இருக்கு. ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு உங்களுக்கு நிறைய கலர் ஆப்ஷன்ஸோட வச்சிருக்காங்க. இதெல்லாமே நைட்டிஸ் தான். உங்களுக்கு வந்து டைட்டானிக் மாடல், ஜிப் மாடல் அந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு தான் இருக்கு. மாதிரி can item எல்லாம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைன் தான், வித் லிட்டோட ஹேண்டிலோட வருது. இதுல பாக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு கண்டெய்னர் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ளேயே இன்னொரு பீஸும் இருக்கு. இந்த மாதிரி காம்போவா இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து one fifty nine. Three piece three piece அப்படியே உங்களுக்கு காம்போவா வந்துரும். இதுலயுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உள்ள ஜார்ஸ் வந்து த்ரீ பீஸ் இருக்கு. இந்த மாதிரி ஐட்டம் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ பீஸ் இருக்கிறது. இங்க நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இங்க பாருங்க, இதுல எல்லாமே உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இதுலயே த்ரீ பீஸ், ஃபோர் பீஸ் அந்த மாதிரி காம்போஸா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஃபோர் பீஸ் இருக்கிற கண்டெய்னர், இது அப்படியே ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் பீஸ் இருக்கிற கண்டெய்னர், இதுவும் உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி நைன். இது பாருங்க, உங்களுக்கு பாட்டில்ஸ் மாதிரி உங்களுக்கு அப்படியே சிக்ஸ் பீஸ் இருக்குங்க. இதுவுமே ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குங்க. இதெல்லாமே த்ரீ பீஸ் ஃபோர் பீஸ் சேர்ந்தது உங்களுக்கு அப்படியே ஒன் ஃபிஃப்டி நைன்.
January பதினஞ்சாம் தேதி வரைக்குமே இதெல்லாம் உங்களுக்கு வந்து நடக்குங்க. இந்த ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு போயிட்டே இருக்கும். ஸோ ஒன் ஃபிஃப்டி நைன் ஷாப்பை டைரக்டா விசிட் பண்ணி பாருங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவா தாங்க இருக்கும். அடுத்தடுத்து இதே மாதிரியான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோல நம்ம பார்க்கலாங்க. So thank you friends, thank you so much.